மூணாவது ஒண்ணு என்ன முறைகேடான உறவு முறைகேடான உறவு என்ன ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணோட தான் உறவு கொள்ள முடியும் அதான் இயற்கை அப்படி அப்படிதான் எல்லா படைத்திருக்கிறான் இவங்க என்ன பண்றாங்க அதை உடைச்சி ஆணுக்கு ஆணு பெண்ணுக்கு பெண்ணு ஓரின சேர்க்கைன்னு என்ன செய்யறான் இப்படி ஒரு வழிமுறையை கையாளுறான் இந்த ஓரின சேர்க்கைங்கிற முறையில எல்லாரும் இதை லைக் பண்ண ஆரம்பிச்சேன்னு வைங்க அதுல என்ன தப்புண்டு வேற கேட்கறான் அதுக்கு போராட்டம் வேற பண்றான் எதுக்கு செஞ்ச செஞ்சா என்னங்கிறது போராட்டம் நடக்குது அவனை அங்கீகரிக்கணும் ஒரு ஆணோட ஆண் சேர்வதை அவங்க சேர்ந்து வாழ்வதை அது சட்ட அங்கீகரிக்கணும் அது தப்புன்னு சொல்லக்கூடாது என்றெல்லாம் போராட்டங்கள் எல்லா இடத்துல நடந்து கொண்டிருக்கிறது இது எல்லா பக்கமும் வந்துருச்சுன்னு வைங்க ஆணோட ஆணு பெண்ணோட பண்ணு என்கிற மாதிரி வந்தால் அதனுடைய விளைவு என்ன அதேதான் மனிதர்கள் அலைஞ்சு போயிடும் அடைய கடைசியில ஒரு தள்ளாத வயசுல ஒருத்தன் வந்து இந்த மாதிரியான ஒரு பழக்கத்துக்கு ஆளான ஒருத்தன் ஒரு ஆணோட ஆண் இருக்கிறான் பெண்கள் மீது நாட்டம் இல்ல பெண்ணோட பெண் ஆண்கள் மீது நாட்டம் இல்ல இந்த மாதிரியான ஒரு முறைகேடான ஒரு உறவை செல்வார்களே ஆனால் அவங்களுடைய கடைசி நிலை என்ன இப்ப ஒண்ணு தெரியாது ஒரு ஐம்பது வயசு ஆகும் பொழுது இந்த மாதிரி ஆசையெல்லாம் போன பிறகு படுத்து கிடப்பான்ல அவனுக்கு கஞ்சி ஊத்துக்கு ஒரு வாரிசு இருக்குமா நீ ஆணோட ஆனா உனக்கு வாரிசு இருக்காத நீ பெண்ணோட பெண்ண உனக்கு வாரிசு இருக்காத உன்னை யார் தூக்கி நீ பாட்டுவா நமக்குன்னு பெற்று நம்ம வளர்த்து நம்ம அன்பு செலுத்தி நமக்குன்னு ஒரு பிள்ளை இருந்தா நம்ம சிரம போடக்கூடிய காலத்தில் என்ன செய்வாங்க அவங்க தூங்கி நிறுத்துவாங்க ஒருத்தர் ஒருத்தர் உதவியா இருப்பாங்க ஒரு ஆணோட ஆண் இருந்த ஆணு ஆணுக்கு சேவை செய்வானா ஆணு பெண்ணா இருந்த ஒருத்தர் ஒருத்தர் சேவை செய்வாங்க இயற்கையாக அந்த மாதிரி அந்த அந்த பாலியல் வேறுபாடு வந்து சேவை செய்ய தூண்டும் இந்த மாதிரி ஓரின சேர்க்கையை வந்து தூண்டக்கூடிய வகையிலையும் இன்றைக்கு செய்திகள் படங்கள் கட்டுரைகள் ஆராய்ச்சியில் போய்கொண்டிருக்கிறது அப்ப இப்படி ஒரு செயல ஈடுபட்டுவதும் எதை தடுக்கிறது குடும்ப வாழ்க்கை நாசமாக்கிவிடும் ஒரு நபியை வரைக்கும் இந்த விபச்சாரம் கடுமையாக கண்டிக்கிறது அந்த மாதிரியான காரியங்களில் ஈடுபடுவதையும் இஸ்லாம் வன்மையாக நம்ம மனசுல பதிவு வைத்துக் கொள்ள இந்த சிந்தனை வந்தால் நம்ம குடும்பத்துக்குள்ள இருந்தாலும் துரோகம் செய்து கொண்டுதான் குடும்பத்தில் இருப்பவர்களாக சில ஆளுக்கு குடும்பத்துல இருப்பாங்க இருந்து கொண்டே என்ன செய்வாங்க கேட்டா அவங்க இருப்பாங்க குடும்பத்துல இருந்து கொண்டே இருப்பார்கள் யாரா இருந்தாலும் இது கொண்டு நீ செய்வதற்கும் இருந்து கொண்டு ஆணுக்கு பெண்ணு துரோகம் செய்வதும் பெண்ணுக்கு ஆணு துரோகம் செய்வதெல்லாம் இதனுடைய பாரதூரமான விளைவு வழங்காம செஞ்சு கொண்டு இருக்கிறார்கள் ஒரு பக்கம் ஒட்டுமொத்தம் பகிரங்கமா டிக்ளேர் பண்ணி செய்யலாம் இன்னொரு பக்கம் குடும்பத்துக்குள்ள இருந்து கொண்டு இந்த ரெண்டு செயலும் செய்யக்கூடியவர்கள் நம்ம சமூகத்தில் இருக்கிறார்கள் இது எவ்வளவு பெரிய டேஞ்சரான ஒரு காரியம் இது மார்க்கத்தில் எவ்வளவு பெரிய தண்டனை இருக்கிறது ஒரு நபி நூத்து நபி அனுப்பி அந்த அவங்க ஆரம்பிச்சது இவங்க சொல்லுவாங்க முதல் மனிதர் காலத்துல வந்துருச்சு பொய் இஸ்லாமிய பார்வையில வந்து ஆதி மனுஷன் இது இருக்கவில்லை இது செயற்கையா தான் வந்தது இஸ்லாமிய பார்வை பிரகாரம் இந்த ஆணோட ஓரின செயற்கைங்கிறாங்க இல்லையா இது வந்து இயற்கையா வராது இயற்கையா வருவதா இருந்தால் அந்த ஈர்ப்பு பாலின வேற்றுமை இருந்தால் தான் அது வரும் இது வேணும்னு ஒரு நோயினால எவனோ ஒரு விதைச்ச காரணத்தினால இப்படி ஒரு பழக்கம் உண்டாகி இருக்கிறது இந்த மாதிரியான ஒரு பழக்கத்தை வைத்து லூத்து நபி அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க மா சபக கும்பிகா மின் அகதி மின்னல் ஆலமீன் உலகத்துல உங்களுக்கு முந்தி இதை ஒரு வேலை செஞ்சது இல்லை அப்படிங்கிறார் லூத்து நபி லூத்து நபி போய் அந்த மக்கள் அவங்க சமுதாயத்தில் இந்த மாதிரி ஆணோட ஆண் சேர்ந்து கொண்டிருந்தார்கள் இல்லையா அவங்களை பார்த்து என்ன செஞ்சாங்க இதுக்கு முந்தி உலகத்தில் யாரும் செஞ்சது இல்லை அப்ப இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் நபி காலத்தில் வாழ்ந்த அந்த மக்கள் தான் முதன் முதலாக சேர்க்கைக்கு வழிவகுத்தார்கள் வெளிப்படையாக செய்ய ஆரம்பித்தார்கள் அதுக்கு முன்னாடி உலகத்தில் விரும்பக்கூடியவர்களாக இருக்கவில்லை ஆணு பெண்ணை விரும்பக்கூடியவனாகவும் பெண் ஆணை விரும்பக்கூடியவனாகவும் தான் அந்த காலத்தில் இருந்துட்டு வர்றாங்க ஆது மகவான் தான் படைச்சான் அந்த நபியுடைய வழியிலான எல்லாமே வந்திருக்கு இது எங்க உடைகிறது லூத்து நபி காலத்தில் தான் உடைகிறது இதுக்கு அல்லாஹ் செஞ்ச வேலை என்ன அவங்க எப்படி அழைக்கிறான் அல்லாஹ் தலைகீழ அல்லாஹோட கோபம் இது இந்த மாதிரியான ஒரு செயல் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹவுடைய கோபம் எப்படி வருகிறது ஃபஜா அல்னா ஆலியகா அந்த ஊருடைய மேல் பகுதியை கீழ்ப்பகுதியாக ஆக்கிட்டோம் இப்படி இருக்கு பிரட்டுற தோசை பெருட்டுற மாதிரி மேல் பகுதியாக இருக்குதுல அப்படியே கீழே ஒரு தோசை கரண்டி விட்டு அப்படி பிரட்டான் என்ன வாங்கிறேன் நம்ம உள்ள போயிடுவோம் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா அந்த மக்களை எப்படி பிரட்டினானா ஆழனா ஆழியஹா சாபிலஹா அந்த ஊருடைய மேற்பகுதியை கீழ்பகுதியா மாத்திட்டோம் மாற்றிட்டோம் அப்படின்னா தோஷம் மாதிரி தூக்கிக்கிட்டு பரட்டித்தான் அல்லாஹ் அது ஏனும் அது மாதிரி அவர்கள் மீது கல் மாறியை பொழிந்தோம் தமஸ்னா அயதி அழினகும் அவங்களுடைய கண்களை குருடாக்கினோம் மூணு பேரு அல்ல செய்யறான் ஒன்னு வந்து கல் மாறி பொழிகிறான் கல் குருவிச்சு அடிக்கிறது சூடேற்றப்பட்ட கற்களை கொண்டு வேதனையை கொடுக்கறான் அதுக்கப்புறம் குருடர்களாகி ஓட முடியாம கண்கள் தெரியாத நிலையில அவர்களை அல்லா ஆக்குகிறான் அதுக்கப்புறம் தூக்கி போட்டு ஒரே தலைகில புரட்டி தூக்கி மனுஷன் கூட புதைக்க கூடாது அவன அல்லவே தலைகில புரட்டி அழிச்சு தான்னு சொல்ற அளவுக்கு அல்லாஹ் இந்த செயல் மீது கடுமையான கோபத்தை காட்டுகிறான் இந்த மாதிரி அல்லாவுக்கு வெறுக்கத்தக்க இதுக்கு நபி அனுப்பி கடுமையான தண்டனையை கொடுத்திருக்கிற ஒரு காரியம் எது இந்த ஆணோட ஆண் இந்த மாதிரியான உறவு இருக்கிறது அது பயங்கரமான பாரதூரமான ஒரு குற்றம் குடும்பத்தை நாசமாக்கிவிடும் அல்லாஹுவிடத்திலும் கடும் கோபம் ஒட்டுமொத்தமா ஒட்டுமொத்தமாக அழிக்கிறது காரணமாகிதான் இது அல்லாவுக்கு எதிராக யுத்தம் செய்கிறது என்ன யுத்தம் அல்லாஹ் வந்து ஆணு பெண் படைத்து ஒருத்தர் ஒருத்தர் இருக்கக்கூடிய வகையில அவன் ஒரு அழகான ஒரு செட்டிங்க படைச்சிருக்கிறான் உன் செட்டிங் தப்பு என்று சொல்லிவிட்டு அந்த உடலுறவுக்கு இல்லாத ஒரு வழியில உடலுறவை கொள்ளும் பொழுது அது அல்லாவுக்கு எதிரான ஒரு போராக அமைகிறது என்கிற வகையில் அல்லாத கோவப்படுகிறாங்க அதுவும் எய்ட்ஸ் காரணம் கண்டுபிடிச்சிருக்காங்க இப்ப ஒரு பெண் வந்து பல ஆண்கள்கிட்ட போவதனாலையும் எய்ட்ஸ் உற்பத்தியாகவும் அந்த மழைப்பாதையில உடலுறவு மூலமாகவும் என்ன உண்டாகும் எய்ட்ஸ் உண்டாகும் அந்த இடத்துல வந்து அதுக்கு விஞ்ஞான ரீதியா நிறைய காரணங்களை சொல்றான் அப்ப அந்த எய்ட்ஸ் ரெண்டு நாள் உண்டாகுங்க பரவுறது பல வழியில் பரவும் அப்ப உலகத்திலே அல்ல வந்து அவனுக்கு அப்படி தண்ணு கொடுத்தான் இப்ப இப்படி தண்ணு கொடுக்கறான்ல இந்த காலத்துல என்ன செய்யறான் அவனுக்கு ஒரு எய்ட்ஸ் நோயை கொடுத்து கஷ்டப்பட்டு காலம் எல்லாம் சிரமப்பட்டு எந்த நோய் வந்தாலும் தீராத ஒரு நிலைக்கு ஆளாக்கி இருக்கிறான் அப்ப முஸ்லீம்களாக நம்ம என்ன செய்யணும் ஊர் காலத்திலையும் இந்த துறவரத்தின் பக்கம் நாட்டம் கொள்ளக்கூடாது துறவரம் செய்யக்கூடியவர்களை நல்லவர்கள் நினைக்க கூடாது அறிவுஜீவிகள் நல்லது மாதிரி சொன்னாலும் சரிதான் அது பாரதூரமான பயங்கரமான குற்றம் என்பதை நம்ம என்ன செய்யணும் மக்களுக்கு விளக்கி சொல்ல வேண்டும் அடுத்தது வந்து இந்த ஓரினச் சேர்க்கை என்பது எவ்வளவு தவறான ஒரு செயல் என்பதையும் மக்களுக்கு விளக்க வேண்டும் நம்ம மக்கள்கிட்டய இதனுடைய கேடுகள் இதனால் மருமையில என்னென்ன கிடைக்கும் குடும்பத்தை சொல்றதுக்கு முன்னாடி குடும்ப அமைப்பு சிதைக்கக்கூடியதை பத்தி இல்லையா இந்த விபச்சாரத்தில் ஈடுபடுற காரணத்தினால ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் கணவனுக்கு மனைவி மனைவிக்கு கணவனும் துரோகம் செய்துவிட்டு இது மாதிரி ஈடுபடுவார்களே ஆனால் அவர்களை அல்லாஹ் எந்த மாதிரி நடத்துவான் அவங்களுக்கு என்ன மாதிரி தண்டனை எல்லாம் கொடுப்பான் என்பதை நம்ம அறிந்து கொண்டு ஒவ்வொருவரும் குடும்பத்தில் என்ன செய்யணும் விசுவாசம் மிக்கவர்களாக இருக்கணும்